ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம பரிவதில் ஈசனை பாடி பதிகத்தோட பதவுரை அன்வயிச்சுன்னு வரோம். ஆறு பாசுரங்கள் அன்வயிச்சாச்சு. எவ்வளவு அழகா எம்பெருமான் வந்து அணுகிறதுக்கு ரொம்ப எளியவன் அப்படின்னு பார்த்துட்டே வரோம். அவனை அணுகிறதுக்கு என்னென்னலாம் நியதி இருக்கு அப்படின்னு ஆழ்வார் விரவி விவரிக்கிறார். அதுல பார்த்தேன்னா முதல் ரெண்டு பாசுரமே என்ன நியதி இல்லைன்னு தான் காமிக்கிறார் இல்லையா? பார்த்தோம், திரவிய நியதி இல்ல, அப்புறம் வந்து அதிகாரி நியதி இல்லை அப்படின்லாம் பார்த்துட்டு அவன் எவ்வளவு பெரியவன், நான் எவ்வளவு அடியவன், இது எல்லா பதிகத்திலயுமே வந்துட்டுதான் இருக்கு, எல்லா திருவாய்மொழியிலும் இல்லையா? நம்ம ஆறு பாசுரங்கள் அன்வயிச்சாச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான பாசுரங்கள். நீழ்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுவினே. சரி சுவாமி, எப்படி வந்து ஆழ்வார் வந்து நீங்க சொல்லிட்டே இல்லை இந்த மாதிரி எம்பெருமானையே நினைச்சுட்டு இது பண்ணணும்னா எப்படி நாள் கடலை கழிக்கிறது அப்படின்னு கேக்குறார். ஆஹ் நீள் கடல் சூழ், நீண்ட கடலினால் சூழப்பட்ட இலங்கை லங்காபுரிக்கு கோன் தலைவனாயிருந்த ராவணனையுடைய ராவணனுடைய தோள்கள் இருபது தோள்களையும் தலை பத்து தலைகளையும் துணி செய்தான் அறுத்தொழித்த ஸ்ரீ ராமபிரானுடைய தாள்கள் திருவடிகளை தலையில் வணங்கி தலையாலே வணங்கி நாள் கடலை காலமாகிய கடலை கழிமின் தாண்டுங்கள் அப்படின்னு ரொம்ப அழகா ஈட்டுல இதுக்கு ஒரு வியாக்கியானம் இருக்கு. அதோட ஒரு அடி மட்டும் அடியை நீங்க பேஸ் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த பாசுரம் என்ன ரொம்ப எளிமையாவும் இருக்கு இல்லையா? இங்கனம் பரமபோக்கியனான எம்பெருமானுடைய குணங்களை அனுபவித்துக் கொண்டு போது போக்குவதே பிராப்தம் என்கிறார் இதில் அப்படின்னு. ஸோ இனிமே நம்ம எல்லாரும் வந்து இதுக்கு டைம் இல்ல அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா எல்லாத்தையுமே எம்பெருமான் சார்ந்த விஷயங்களா அவனுக்கு போக்கியமான விஷயங்களாவே பண்ணிட்டா அப்படியே நாள் கடல் கழிஞ்சிடும்னு. அந்த நாட்கடலைன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு ஈட்டுல எடுக்கும்போது என்ன ஆஹ் ஆஹ் பிரஸ்தாவிக்கிறார்னா, என்ற ஸ்தானத்தில் நாள் கடலை என்றும் பாடம் உண்டா உண்டாதலால் உண்டு. நாள் கடல்னு என்னன்னாக்கா, நாள்னாக்கா ரொம்ப பாபமாய் பாபமாகிற கடலை, இந்த சம்சாரம் பாபமாகிற கடலை கழியுங்கோள் என்றபடியும் ஆகும் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கும். அடுத்தது என்ன? பழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் என்ன நடக்கும்? வழி நின்ற வல்வினை மாழ்வித்து அழிதின்னி ஆக்கம் தருமே.
ரொம்ப அழகான கனெக்ஷன் ஒரு ஒரு பாசுரங்களுக்கும் ஆழ்வார்கிட்ட இருந்து எப்பவுமே. தொண்டீர்கள் தொண்டீர்களே கழிமின், விஷயாந்தர ஆஹ் சங்கத்தை கழித்து விடுங்கள், விஷயாந்தர சங்கத்தை கழித்து விடுங்கள், கழித்து அதனை கழித்து விட்டு அவனை அப்பெருமானை தொழுமின் தொழுங்கள். தொழுதால் என்ன நடக்கும்? தொழுத தொழுத மாத்திரத்தினால் அவன் வழி நின்ன ஜன்ம பரம்பரையாய் தொடர்ந்து நின்ற வல்வினை வலிய பாவங்களை மாழ்வித்து ஒழித்து அழிவின்னி சாஸ்வதமான ஆக்கம் முக்தி சம்பந்தத்தை தரும் தந்தருள்வான். ஸ்ரீ ராமபிரானுடைய வீர சரித்திரத்தை அனுசந்தித்து இதர விஷய இதய விஷய பற்றுகளை த தவிரவே அவன்றானோ அவன்றானே இடையூறுகளை போக்கி அவனே வந்து இடையூறுகளை போக்கி நித்திய கைங்கரியத்தை தந்தருள்வான் என்கிறார். தொண்டீர்கள் கழிமின் என்னது? தொண்டு பூண்டுனா கைங்கரியம். தொண்டு பூண்டு அமுதமுண்ண விரும்பி இருப்பவர்களே, அமுதத்தை உண் உண்ணறதுக்கு விருப்பம் இருக்கு இல்லையா எப்பவுமே நம்மளுக்கு. புறம்புண்டான பற்றுகளில் நசையை தவிர் தவிருங்கோள் அப்படின்னு சாதிக்கிறார். அங்கனம் தவிர்ந்து அப்பெருமானை தொழுங்கோள். அங்கனம் தொழுதால் அவ் ஆத்மாவோடே பொருந்தி இருக்கின்ற பிரபல உம் பிற பல கருமங்களை வாசனையோடே போக்கி மீட்சியற்ற செல்வமாகிய மோட்ச புருஷார்த்தத்தை அவன் அவனை கொடுத்தருள கொடுத்தருள குறையில்லை என்கிறார் ஆயிற்று அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். விஷயாந்தரத்துல நசை அத்து போச்சுன்னா நம்மளுக்கு எம்பெருமான் நித்திய கைங்கரியமா புருஷார்த்தத்தை, அதுதான் நித்திய கைங்கரியம், அதை வந்து பெற்று தரா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது என்ன? தரும வரும் பயனாய திருமகளார் தனிக்கேழ்வன் பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. எப்படி சுவாமி இது சாத்தியம்? எம்பெருமானும் சர்வஜன், காலங்காலமா சேர்த்து வச்சிருக்கிற பாவங்கள் இருக்கே, எப்படி அவன் போக்க போறான் இது எல்லாத்தையும் கேட்டா தனியா இல்லையே அவன். திருமகளார் தனிக்கேழ்வன் அ அரு பயனாய, ரொம்ப அழகா எடுத்திருக்காரு. இங்க வந்து அந்த தரும வரும் பயனாயன்னு இருக்கு இல்லையா, அதுல அ அரு பயனாய, அப்படிப்பட்ட அருமை பயனான புருஷார்த்தத்தை திருமகளார் தனிக்கேழ்வன் பெரிய பிராட்டியாருக்கு ஒப்பற்ற நாயகனாய் கொண்டு பிராட்டியோடு கூடி நின்று தரும் தந்தருள்வன் பெருமையுடைய பிரானார். லக்ஷ்மி சம்பந்தத்தாலே மேன்மையுடைய அந்த சர்வேஸ்வரன் இருமை வினை இருவகைப்பட்ட புண்ணிய பாப ரூபமான கருமத்தை கடிவார் போக்குவான். எம்பெருமான் தன்னை பற்றின மாத்திரத்திலே இப்படி இடையூறுகளை எல்லாம் போக்கி பரம புருஷார்த்தத்தையும் தந்தருள கூடுமோ என்ன, எப்படி கொடுத்துருவானான்னு அப்படின்னு கேட்டா, பிராட்டி அருகே இருக்கும் போது எதுதான் செய்ய குறை அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிற பி வி அண்ணா சுவாமி. அடுத்தது என்ன? கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண் கொடியா அடுபுள் உயர்த்த வடிவார் மாதவனாரே. அடுபுள் பகைவரை அழிக்கின்ற கருட பறவையை கொடியா உயர்த்த துவஜமாக எடுத்தவரும் வடிவு ஆர் வடிவார் விலட்சணமான திவ்ய மங்கள விக்கிரத்தை உடைய உடையவருமான மாதவனார் லக்ஷ்மிபதியானவர் தீய வினைகள் கொடிய பாவங்களை நொடியாரும் அளவை கண் ஒரு நொடி பொழுதிற்குள்ளே கடிவார் போக்கி அருளுவார். எம்பெருமான் பிராட்டியோடு கூடி அடியார்க்கு காரியம் செய்தருளுவதில் தாமதமாக நடைபெறுமோ என்ன? இல்லை, ஒரு நொடி பொழுதிலே நடைபெறும் என்கிறது இப்பாட்டு. இத்திருவாய்மொழியில் வழி நின்ன வல்வினை வல்வினை மாழ்வித்து இருமை வினை கடிவார் கடிவார் தீய வினைகள் என்று மூன்று இடங்களில் எம்பெருமான் நமது பாவங்களை துளைத்தருள்வான் அருளுவான் என்பது என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை புனருக்தியா புனருக்தி ஆகாது. இப்போ மூணு மூணு இடத்துல திருப்பி திருப்பி வருதுன்றதுனால புனருக்தி ஆயிடுமா, தோஷம் ஆயிடுமா அப்படின்னு கேக்குறா. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு அம்சத்திலே நோக்கு. எங்கனே என்னில் ஆஹ் ஆசிரயித்தவர்கள் எம்பெருமான் ஆசிரயித்தவர்கள் விஷயத்திலே இக்காரியம் செய்தருள்வது என்பது வழி நின்ன வல்வினை மாழ்வித்து என்ற விடத்திற்கு விலட்சணம். பிராட்டியின் புருஷகாரம் படியா புருஷகாரம் படியாக அக்காரியம் செய்தருள்வான் என்பது இருமை வினை. அவன் இருமையில இருக்கிறதுல நம்மளோட வினைகளை போக்குறான்றான். இருமை வினை கடிவாரே என்ற விடத்திற்கு விலட்சணம். அது செய்வது ஒரு நொடி பொழுதிலே என்பது இப்பாட்டிற்கு விலட்சணம். ஆசிரித்தவர்களோட வினைகளை தீக்கிறான். எப்படி தீக்கிறான்னா பிராட்டியோட இருமையில இருந்து தீக்கிறான். ரொம்ப காலமா ஆகும்னா இல்ல, ஒரு நொடி பொழுதுல தீத்துறான்றதுக்கு அடுத்த இது. அதனால புனருக்தி தோஷம் ஆகாது அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. மாதவன் பால் சடகோபன் தீது அவம் மின்னி உரைத்த ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே. பலம் சொல்லி தலை கட்டுறார் இந்த பாட்டுல. சடகோபன் ஆழ்வார் மாதவன் பால் லக்ஷ்மிநாதனான எம்பெருமானான பக்கலில் பக்தியுக்தராய் தீது அவ இன்னி உரைத்த தனது மேன்மையை பார்த்து உதாசீனனாய் இருத்தல், அடியாருடைய குற்றங்களை பார்த்து கைவிட்டொழித்தல் ஆகிற இரு வகை குற்றமும் எம்பெருமானுக்கு இல்லை என்பதை எடுத்துரைக்கிறார். ஏதமில் ஆயிரத்து வலுவற்ற இத்திருவாய்மொழி ஆயிரத்தில் இப்பத்து இப்பத்து பாசுரங்களையும் ஓத வல்லார். குரு ரொம்ப அழகா சொல்றார். குருமுகமாக அதிக அதிகா அதிகரிக்க வல்லவர்கள், குருமுகமாக அதிகரிக்க வல்லவர்கள் பிறவார், மீண்டும் பிறந்து வருந்த மாட்டார் அப்படின்னு சாதிக்கிறார். இத்திருவாய்மொழியை ஓத வல்லவர்கள் மீண்டும் இந்த சம்சாரத்தில் வந்து பிறக்க ஆஹ் பிறக்க பிறக்க பெறார்கள் என்று பயன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம் இது. இப்பாட்டில் தீது, அவம், ஏதம் என மூன்று சொற்களே உள்ளன. மூன்று சொற்களுக்கும் என்ன என்ன விலட்சணம்னா குற்றம் தான். குற்றம் தான் அதோட அதோட அர்த்தம். குற்றம் என்பதே மூன்றுக்கும் பொருள். மூன்று விஷயங்களுக்கு குற்றம் இல்லாமை சொல்லப்படுகின்றது. என்னது? கவி பாடுகிற தமக்கும் பாட்டு உண்கிற எம்பெருமானுக்கும் இக்கவிகளுக்கும் ஒரு தீங்கும் இல்லாதபடி மாதவன் பால் சடகோபன் உரைத்த ஆயிரம் என்பதுக்காக பிரமாணமாகிய இத்திருவாய்மொழி அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார் ஆழ்வார். இதோட நம்மளுக்கு ரொம்ப அழகா முதல் பட்டும் முட்டிற்று, சந்தையும் ரொம்ப அழகா முட்டிற்று. இது இதுல இருந்து சேர்த்து அடுத்த ஒரு நாலு பதிகங்களும் ஆழ்வார் திருவடிகள்ல நம்ம ஆஹ் பல்லாண்டு பல்லாண்டு பாடி முடிச்சு கொடுக்கணும்னு எல்லா ஆச்சாரியர்கள் திருவடிகளுக்கும் அடியன் வந்து சமர்ப்பிச்சுக்கிறேன். அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் என் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.